நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள முருகனையா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது பற்றி வீட்டில் பெரியவங்க நமக்கு பல அறிவுரைகள் ஆலோசனைகளை சொல்லியிருக்கிறாங்க, இப்பவும் சொல்றாங்க. ஆனா இப்போ பெரும்பாலானவர்கள் உடல் நலன் மட்டுமல்ல, மனநல பிரச்சனைகளுடன் தான் வாழ்ந்து வர்றாங்க. இதனால உடல்நிலையில் பாதிப்பு அதிகம் உண்டாகுது. உடல் நலத்தைப் போலவே மனநலத்தையும் தொடர்ச்சியா பேணுவது அவசியம். இதற்கு ஐந்து வழிமுறைகளை எடுத்துரைக்கிறார் மனநல பயிற்சியாளர் காஞ்சன் ராய். மன அழுத்தத்தை உணர்ச்சிகள் மூலமா வெளிப்படுத்திடணும். மன அழுத்தத்தை குறைக்கும் சில எளிய பயிற்சிகள் இருக்கு. தியானம், யோகா, மூச்சு பயிற்சி, தசை பயிற்சி உள்ளிட்டவற்றை மேற்கொள்வது உடல் நிலையையும் மனநிலையையும் நல்லபடியா வச்சுக்க உதவும். ஆரோக்கியமான உணவு மூளையின் சிறந்த செயல்பாட்டுக்கு உணவில் பச்சை காய்கறிகள், தானியங்கள், பருப்பு வகைகள், கடல் உணவுகள், மெல்லிய இறைச்சி இவற்றை சேர்த்துக்கணும். இந்த உணவுகள் மெக்னீசியம், ஃபோலேட், துத்தநாகம், முக்கிய கொழுப்பு அமிலங்களை உள்ளடக்கியது. இவை பெருமூளை செயல்பாட்டை துரிதப்படுத்தும். உடற்பயிற்சி எல்லாருக்கும் தேவையானது. முருகனையா, நீங்க உழைப்பாளி, அதனால உங்களுக்கு தனியா உடற்பயிற்சின்னு ஒன்று தேவையில்லை. உடற்பயிற்சிகள் மூலமும் மனநலனை மேம்படுத்த முடியும். சமூக தொடர்பு மற்றும் இயற்கையின் வெளிப்பாடு ஆகியவற்றை உள்ளடக்கிய உடல் நல செயல்பாடுகள் மனநலனுக்கு உதவக்கூடும். வாழ்க்கையில கண்டிப்பா எல்லாருக்கும் சில இக்கட்டான சூழ்நிலைகள் ஏற்படும். அதிலிருந்து வெளியே வர சிலரது உதவி தேவைப்படும். அப்போ உங்களுக்கு வேண்டியவரின் உதவியை நாடணும். நம்பிக்கையான ஒருத்தர்ட்ட உங்க பிரச்சனையை சொல்லி அதற்கு தீர்வு காணுவது மன அழுத்தத்தை குறைக்கும். உடலுக்கும் மனதுக்கும் ஓய்வளிப்பது அவசியம். அந்த வகையில தூக்க முறைகளை மேம்படுத்தணும். தூக்கத்தை கெடுக்கும் உணவு வகைகளை தவிர்க்கணும். மின்னணு சாதனங்கள் உபயோகத்தை குறைக்கணும். அல்லது ராத்திரி நேரத்துல கண்டிப்பா தவிர்க்கணும். இரவுல சீக்கிரமா படுத்துட்டு தூங்கிட்டு அதிகாலையில் எழுவதை பழக்கமாக்கி கொள்ளணும். தூக்கத்தை கட்டாயப்படுத்தி வரவழைக்க கூடாது. படுக்கைக்கு போய் இருபது நிமிடத்துல உங்களால தூங்க முடியலன்னா எழுந்து மூளைக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு செயல்ல ஈடுபடணும். இதனால மூளை சோர்வடைந்து தூக்கம் எளிதில் வரும். முருகனையா, நல்லா உழைக்கணும், நல்லா உறங்கணும். மனிதனின் அடிப்படை தேவைகள்ல உறக்கமும் ஒண்ணுன்னு உளவியல் அறிஞர்கள் சொல்றாங்க. நம்ம வாழ்நாள்ல மூணுல ஒரு பங்கு நாட்களை நாம உறக்கத்திலேயே கழிக்கிறோம். உடம்பில் உள்ள லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான செல்களை தினமும் புதுப்பிக்கவும் உடம்பின் சோர்வு நீங்கி புத்துணர்வு பெறவும் தூக்கம் அவசியமாகிறது. அதனால தான் நேரந்தவராம தூங்குங்கன்னு நமது மூதாதையர்களும் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் எட்டு மணி நேரமாவது தூங்குங்கன்னு மருத்துவர்களும் வலியுறுத்துறாங்க. படுத்தவுடன் தூங்குறது மிகப்பெரிய வரம். எப்ப பார்த்தாலும் தூங்குறது நல்லதில்லை. தியானத்தில் தூங்குவது பாவம். தூக்கமே மிகச்சிறந்த தியானம், மறந்துட வேண்டாம். சாதாரணமா படுத்தவுடன் அடுத்த பத்து நிமிடத்துல யாருக்கெல்லாம் தூக்கம் வரலையோ அவர்களுக்கெல்லாம் உடம்புல ஏதோ ஒரு நோய் குடிகொண்டிருக்குன்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. பிறந்த குழந்தையிலிருந்து முப்பது வயசு வரைக்கும் கண்டிப்பா ஒருத்தர் எவ்வளவு நேரம் தூங்கணும்னு ஒரு கணக்கு இருக்கு. இதன்படி சரியா தூங்கலைன்னா நமது மூளை வளர்ச்சியில பாதிப்பு ஏற்படும். எதுவும் அளவோடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.